எங்க மாமா நெஞ்சில போய் சல்லுன்னு சொல்றதுக்கு.
மாதிரி இருக்கே.
இது வந்து என் ஹார்ட்டு, இது வந்து உங்க ஹார்ட்டு.
ஓ, ஐயோ.
என்னப்பா?
ஆட்ட கஷ்டமே.
ஐயோ, போதும் போதும். ஃபுல்லாவே செம மழை. ஆடுங்கெல்லாம் ஓடியாந்துட்டு இருக்கு பாவம். இந்த ரெண்டு குட்டி ஆடு நம்ம வீட்டுக்கு வருது. ஐயோ, ஆடுங்கெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வருது. ஐயோ, சரியான மழை. அப்பா,
ஏய், நனையாத.
ரொம்ப நாளாச்சு மழையில நனைஞ்சு.
அந்த நாய்க்குட்டி பாரு.
ஐயோ, குட்டி நாய் வேற.
அது ஸ்லாப் உள்ள விட்டுரு, ஸ்லாப் உள்ள விட்டுரு.
எங்க போற? போ, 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 கீழே போ, கீழே போ, கீழே போ, அங்க போ, அங்க போய்க்கோ, அங்க போய்க்கோ, அங்க போய்க்கோ, அங்க போய்க்கோ, போய்க்கோ, தின்ன கீழே போய்க்கோ, இப்படி போய்க்கோ. அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ, ஓரமா போய்க்கோ, ஓரமா போய்க்கோ. நீ படுத்துக்கோ. ஐயோ, மழையில நல்லா நனைஞ்சிட்டு இருக்காங்க ஆடுங்க எல்லாமே, நாய்க்குட்டிங்க எல்லாமே மழையில. அது அவங்க அம்மா இங்க வந்துட்டாங்க, இருந்தாலும் அந்த ஆடு கத்திட்டு இருக்கு. உண்மையாலுமே சரியான மழைங்க. 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் நல்லா இருக்கு இந்த மழையில நான்.
லலிதா.
ஐயோ, அது தூங்கின்னு இருக்கா, நல்லா தூங்கிட்டு இருக்கா. எழுந்தான்னா அவ்வளோ நனையிறா. நான் மழையில நனைக்கிறேன். நான் 4 வருஷம் கழிச்சு நான் மழையில நனைகிறேன். மழைய பாருங்க எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. மழை ஃபுல்லாவே மழை, ஃபுல்லாவே மழை வந்துட்டு இருக்கு. ரீல்ஸ் பண்ணலாமான்னு தோணுது. இருந்தாலும் வந்து மாமா திட்டு வர, அதனால வந்து அவருக்கு தெரியாததான் வந்து நான் மழையில எடுத்துட்டு இருக்கேன் வீடியோ. செம்ம மழைங்க, இங்க பாருங்க, பாருங்க மழை செம்மையா பெஞ்சிட்டு இருக்கு. நான் தான் வந்து அப்படியே செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். அப்பா, சரியான மழைங்க, இங்க பாருங்க. பாப்பா கல்யாணம் ஆனதுலேருந்து மழையிலே நனையல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் நனைகிறேன் மழையில. ரொம்ப ஜாலியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மழைனால ஒரு ஹாப்பி ஜாலி சந்தோஷம் தானே. அப்பா செம்மையா இருக்கு பாருங்க. வானம் எப்படி இருக்கு பாருங்க ஃபுல்லாவே. நம்ம ஓலை வெட்டி போட்டோங்க தொடப்பு சீவலான்ட்டு, அதை கூட சீவவே முடியல. ஃபுல்லாவே மழை. அப்பா. இந்த மழையில வந்து சப்பாத்தியும் குருமாவும் செஞ்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து நம்ம வீட்டில் வந்து நைட்டுக்கு வந்து சப்பாத்தியும் குருமா வந்தா செய்யலான்னு இருக்கேன். சரி வாங்க சிவானி தூங்கி இருக்காங்க. சரி வாங்க நம்ம போய் செய்யலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து வெள்ளை மூக்கால வச்சு தான் வந்து நான் வந்து குருமா செய்யலான்னு இருக்கேன். வாங்க செய்யலாம்.
நார்மலாகவே வந்து நம்ம வீட்டில் குருமா செய்வோம். இது வந்து வெறும் உருளைக்கிழங்கு போடாத வெறும் வந்து வெள்ளை மூக்காடலை வச்சு ஒண்டி தான் நான் வந்து குருமா செய்கிறேன். இந்த குருமா வந்து யாருன்னா செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த குருமா யாரும் செய்யலைனாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி செஞ்சும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். மசாலா ரெடி பண்ணி வச்சேன்னா எப்படின்னா வந்து நார்மலாகவே நான் குருமா செய்கிறேன்ல, அதில் வந்து என்னென்ன மசாலா போடுவேன், பட்டை, லவங்கம், ஏலக்காய், இதெல்லாம் ஒரு கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு 2 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, இதெல்லாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் போட்டுக்கணும்னா இன்னும் டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் அதெல்லாம் போட்டு தான் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் எல்லாத்தையுமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி, ஒரு 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து கொஞ்சோண்டு புதினா கிள்ளி வச்சுருக்கேன். சரி வாங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாப்பா எழுந்துக்க போகிறேன்ட்டு கடகடன்னு பட்டை லவங்கெல்லாம் போட்டுட்டேன். சரி வாங்க, நம்ம இடி வேற இடிச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஜன்னல் கிட்டே தான் செஞ்சுட்டு இருக்கேன், அதனால எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம வந்து இதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கணும். நான் வெங்காயம் வந்து இங்கே பாருங்க நல்லா வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிடுச்சா? இது கூடயே வந்து நான் வந்து 2 பூண்டு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்லயே அரைச்சது தான் இது. நான் வந்து கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்குவேன். ஏன்னா திடீர்னு நம்ம எதனா சமைப்போம், அந்த டைம் இஞ்சி பூண்டுக்கு அரைக்கணும் அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் சேர்த்து அரைச்சி தான் வச்சுக்குவேன் நான். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிட்டோன்னு நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். இது கூட வந்து நான் புதினாவும் போட்டுக்கிறேன். இந்த புதினாவும் இந்த தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம மசாலா போட்டுக்கலாம், மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது கூட ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு வாசனை கம கமன்னு வந்துட்டு இருக்கு. சரி வாங்க பார்க்கலாம் தக்காளி எப்படி வதங்கிட்டு இருக்குன்ட்டு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா கலந்த மிளகாத்தூள் இது வந்து 3 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன் கலந்த மிளகாத்தூள். ஏன்னா அந்த மசாலாலே வந்து நான் வந்து மிளகு பச்சை மிளகாவும் ரெண்டும் போட்டிருக்கேன். அதனால வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நம்மளுக்கு தேவைன்னா வந்து காரம் தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். இதில் வந்து நான் வந்து அரைச்சி வச்சிருக்கேன் அந்த மசாலா, அரைச்சி வச்சிருக்கேன் அந்த மசாலா தான் நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள் அந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கேன் அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் அப்படியே சேர்ந்துருச்சு பாருங்க. இது வந்து நம்ம வந்து கழுவி ஊற்றிக்கலாம். அதுலேயே இந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கலாம். பாருங்க, நல்லா வந்து ஸ்மெல் நல்லா மட்டன் கிரேவி மாதிரி வந்து வாசனை வந்துட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சுண்டல் தான் செய்ய போகிறேன். ஏன்னா இது வரைக்கும் சன்னா மசாலாலாம் நான் செஞ்சதே இல்லை, செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து வெறும் பட்டாணி, ஏன்னா வந்து உருளைக்கிழங்கும் போடல. உருளைக்கிழங்கு போட்டால் வலிக்குது, முட்டி வலிக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அம்மா அப்பா மாமா எல்லாருக்குமே, எனக்கும் சேர்த்து தான் வலிக்குது. அதனால் வந்து நான் உருளைக்கிழங்கு சேர்க்கல. இந்த தண்ணியை வந்து நான் இது கூட ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாகவே நல்லா இந்த வாசனையும் சூப்பராக இருக்குது. இது கூட வந்து நான் வந்து வேக வச்சுருக்கேன் மூக்கடலை. 2 விசில் தான் விட்டு இருக்கேன் நான். ஏன்னா வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஏன்னா இதுலேயும் ஒரு 2 விசில் விடணும். நீங்கள் பாருங்கள், 2 விசில் தான் நான் விட்டு இருக்கேன், ரொம்ப வேகணும்னு இல்லை. இதை வந்து நான் அது கூட ஊற்றிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையா சுண்டல் குருமா. ஓஹோ தலை சூப்பர் தலை. நான் தாங்க கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. இந்த பாட்டு வந்து பக்கத்து வீட்டுல தம்பி பாடின்னு இருக்கான். அவன் பாடுறது இங்க கேக்குது எனக்கு. அதனால சூப்பர் தலைன்னு சொல்லிட்டு இருக்கேன். யாருக்கான்னு கேக்குறான். வெள்ளை முக்கல்ல போட்டு குருமா. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டா, தோசை, இடியாப்பம், ஆப்பம், சாப்பாடு எல்லாத்துக்குமே செம்மையா இருக்கும். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயா ஒரு ரேஞ்சுக்கு இருக்கும் இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து இதில் ஆட்டுக்கால் தான் போடல, ஆட்டுக்காலுக்கு பதில் நான் சுண்டல் போட்டிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூடிக்கலாம். நான் வந்து இன்னும் வந்து இதில் வந்து காரம் தூள் போடல. ஏன்னா வந்து ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்து தரீங்க, காரம் தூள் போடல. இது வந்து ஒரு கொதி, ஒரு 2 விசில் வந்தோடனே நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த விசில் அந்த ஏர் போனோடனே நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டு பார்த்தா காரம் எனக்கு வேணுமா வேணாவான்ட்டு நான் சேர்த்துக்குவேன். நீங்களும் வந்து உங்களுக்கு காரம் வேணுமா வேணாவான்ட்டு நீங்களும் எவ்வளோ சேர்த்துக்கணுமோ சேர்த்துக்கோங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், விசில் இங்கே பாருங்கள், வெயிட் வந்து ஃபுல்லாக வந்து ஏர் வெளியே வந்துடுச்சு. நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். செம்ம ஆவி எப்படி வரப்போகுது பாருங்க. ஓ வா, குருமா நல்லா செம்மையா இருக்கு. பா, ஆவி பறக்க ஆவி பறக்க குருமா, இது கூடயும் சேர்த்து சப்பாத்தி. குழம்பு காரம் பார்க்கலாம்.
காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து மிளகாத்தூள் போடலான்னு எடுத்து வச்சிருந்தேன், ஆனால் வேணாம், காரம் கரெக்டாக இருக்குது. இந்த குழம்பு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா வந்து நம்ம வந்து இது போட போகிறோம்ல, கொத்தமல்லி போட போகிறோம்ல, அதனால ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க குழம்பு எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. செம்மையாக கொதிச்சுட்டு இருக்கு, சூப்பராக நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது கூட வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து குருமா குழம்பு ரெடி. மழையில வந்து நான் வந்து குருமாவும் செஞ்சுட்டு வந்துட்டேன். அதுக்குள்ள அப்பா வந்து டியூட்டி ட்ரெஸ் துவைக்கலான்னு வந்து இந்த மழையிலேயே வந்து இந்த ட்ரெஸ்ஸை துவைச்சு போடுறேன்னா வந்து அப்பா போட்டுன்னு போகணும்ல. ஏன்னா வந்து அவங்க வேலை மேலே இந்த யூனிஃபார்ம் மாதிரி இதுதான் போடுவாங்க. அதுதான் காலையில ஊற வச்சு மழை தண்ணி ஊற்றின்னு இருக்கு. இந்த மழையிலேயே உட்காந்து துவைக்கிறது ஜாலியாக இருக்கு. துவைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து திட்டுவாங்க, ஏன்னா புது ட்ரெஸ் இது வேற, பழைய ட்ரெஸ் இருந்தால் கூட பரவாயில்ல. அதனால சரி துவைச்சி வச்சிடலாம். பாப்பா ட்ரெஸ் எல்லாம் காலையிலேயே துவைச்சிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்பா ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ஊற வச்சு துவைப்போம். ஃபுல்லாவே ஒரே கிரீஸு ஆயில் அந்த மாதிரி தாங்க இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு. அதனால வந்து கொஞ்சம் தனியாக ஊற வச்சு சருப்பு போட்டு ஊற வச்சு துவைச்சி எடுத்துட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸு. மாமா வேற திட்டின்னு இருக்காங்க, மழையில துவைக்காத துவைக்காதுன்னு. மழை தண்ணியில துவைக்கலான்னு பார்த்தா மழை இப்பதான் வந்து நம்ம மாடி மேல வந்து மழை தண்ணி வந்துட்டு இருக்கு. ஆனாலும் வந்து மாடி கொஞ்சம் கிளீனா ஆகணும்ல, அதனால கருப்பா வந்துட்டு இருக்கு, கருப்பா வந்துட்டு இருக்கு தண்ணி. ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. தங்கம் என்னடி பண்றீங்க? தாத்தா ட்ரெஸ் துவைக்க வந்தீங்களா? தாத்தா ட்ரெஸ் துவைக்க வந்தீங்களா? அம்மா எப்படி துவைக்கணும் ட்ரெஸ்? எப்படி துவைக்கணும் தாத்தா ட்ரெஸ்? எப்படி துவைக்கணுமா? எப்படிம்மா துவைக்கணும் தாத்தா ட்ரெஸ்? ஸ்ரீவாணிமா எப்படி துவைக்கணும் சொல்லுங்க. பாருங்க அவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க அந்த தண்ணியில. பாவம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்பா. அப்பா. என்ன பண்ற ஸ்ரீவாணிமா? அம்மா துணி துவைக்கும் போது வந்துட்டீங்களா? தேடினீங்களா அம்மாவை? எங்க தேடினீங்க? சின்ன பொண்ணுதான், ஒரு செண்டு பூதான், தங்க பொண்ணுதான். ஏய் டான்ஸ் ஆடுங்கம்மா. பாப்பா வந்து மழையை பார்த்து ஃபர்ஸ்ட் பயந்தாங்க, இப்போ வந்து ஜாலியா இருக்காங்க. ஏன்னா தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, தண்ணியில எந்த குழந்தைங்க தான் விளையாடாது, அதெல்லாம் ஜாலியா இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா ட்ரெஸ் வந்து துவைச்சு முடிச்சாச்சு. வாங்க நம்ம போய் சப்பாத்தி சுடலாம் வாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க குருமாவும் செஞ்சாச்சு. மழை வேற வந்துட்டு இருக்குல்ல, அதனால வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஊர்ல வந்து செம்மையா மழையா இருக்கு. நம்ம ஊர்ல சப்பாத்தி சுடும் போதும் குருமா செய்யும் போதும் டீ குடிக்கணும் போல இருந்தது. அதனால வந்து டீக்கு வந்து டிகாஷன் வச்சிருக்கேன். சப்பாத்தி வந்து இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டோம்னா வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா உருட்டிக்கினே மறுபடியும் உருட்டி, ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி. ஏன்னா எனக்கு உண்மையாலுமே சொல்றேன், எனக்கு சப்பாத்தியே சுட தெரியாது. பூரி சொல்றீங்களா சுடுவேன், சப்பாத்தி சுட தெரியாது. அம்மா சுடுற மாதிரி சுடுறேன் நான். அம்மானா வந்து எங்க மாமியார் சொல்றேன் நான், அவங்க சுடுற மாதிரியே சொல்றேன். அவங்க இப்படிதான் சுடுவாங்க. இது பாருங்க, என்ன வேணா அவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கினா அப்படியே உருட்டி போட்டுருவாங்க. எனக்கு அந்த மாதிரி வரல. இந்த மாதிரி மொத்தமா செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போட்டுக்கிறேன். இங்க பாருங்க ஃபுல்லா, இங்க பாருங்க ஃபுல்லாவே இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி உருட்டிட்டு அவங்க வந்து வேற மாடல்ல செய்வாங்க, நான் இந்த மாடல்ல தான் எனக்கு செய்ய தெரியும். அவ்வளவுதான். இதை வந்து இப்படி நல்லா வந்து மாவு போட்டு இப்படி வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டேன்னா மறுபடியும் இன்னொன்று எடுத்துக்கிறேன். டிகாஷனும் வேற கொதிச்சிட்டு இருக்கு, பால் ஊற்றணும். ஊற்றுல டிகாஷனும் அது பாருங்க, டிகாஷன் வச்சிருக்கேன் நான். டீ தான் வச்சிருக்கேன், காஃபி இல்லை, டீ வச்சிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து டீ குடிக்கலாம். டீ போட்டாச்சு, எனக்கும் அம்மாவுக்கு தான் டீ. இது என்ன டப்பாவோட அக்கா சாப்பிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? நம்ம கடைக்கு வாங்கணும். இது பேர் வந்து நிறைய இருக்கு, ஓட்டாடை எல்லடை அந்த மாதிரி சொல்லுவாங்க, கார தட்டைன்னுவாங்க, அந்த மாதிரி கூட சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது எந்த ஊர்ல தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க, கார தட்டைன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியல எங்க சொல்லுவாங்கன்னு, மறக்காம நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம கடைக்கு வாங்கினோங்க, கடைக்கு வாங்கினா எல்லாமே வந்து தூளாயிடுச்சு, ஃபுல்லாவே தூளாயிடுச்சுன்னு பாருங்க. இந்த மாதிரி தூளாயிடுச்சு, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா வந்து ஃபுல்லாவே தூளாயிடுச்சு. இந்த மாதிரி குடுத்தாலே யாருன்னா வாங்கலைன்னா, அதனால வந்து தூளெல்லாம் வந்து நாங்கள் எடுத்துக்கணும். முழுசு முழுசா இருக்க தோண்டி கடைக்கு வச்சு வித்துட்டு இருக்கோம். அதனால தான் வந்து டப்பாவோட சாப்பிட்டுட்டு இருக்கேன். இது
நீ மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்க, அம்மா கொடுக்கவே இல்லை.
அம்மாக்கும் தான்,
எனக்கும் கொடுக்குறப்பா. உங்ககிட்ட பேசினுக்கிறல்ல,
ரெண்டு பேருக்கும் தான்,
ஆ ஓகே.
அதனால கொடுக்கல.
ரெண்டு பேருக்கும் தான்.
பேசிட்டு கொடுப்பான்.
மழை டைம்ல ஒரு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்னாலே ஜாலி தான் நம்மளுக்கு.
வாங்க, டீ ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க.
டீ ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்.
பிஸ்கெட்டுன்னா salt biscuit.
Salt biscuit
நான் கேட்க மாட்டேன் லலிதா. லலிதா,
இல்ல, அம்மா சால்ட் பிஸ்கெட்னாங்களா, அதான் சால்ட் இருக்கான்னு தேடினுக்கிறேன்.
இல்லை, இது உள்ள இருக்கு.
நான் கேட்க மாட்டேன். அதுக்குள்ள இருக்கு சால்ட்டு போட்டு. ஏய் கலாய்க்கிறா.
இல்லையே. மாமாக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலான்ட்டு நான் வந்து செஞ்சேன். ஆனால் வந்து அது எப்படி வந்து எனக்கு தெரியல, எப்படி பண்ணுறதுன்ட்டு. இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க. இதோ கோடு கீச்சு வச்சிருக்கேன்.
இது உண்மையாலுமே ஹார்ட்டு மாதிரி, இது உண்மையாலுமே ஹார்ட்டு மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. என்னோட ஆசைக்கு வந்து நான் இதை வந்து செஞ்சுருக்கேன். சரி, செஞ்சு கொடுத்து பார்க்கலாம் வாங்க. இங்கே பாரு, அது இப்படி பிடிக்க பிடிக்க தொங்கிட்டே இருக்கு. ஹார்ட் ரெடி செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த ஹார்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போட்டுருங்க. இந்த ஒரு ஹார்ட்டு ஒன்று செஞ்சாச்சு, இன்னொன்று போடுறேன். இது குட்டி, அது பெருசு. ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து வெள்ளை மூக்கல்ல போட்டு குருமா வச்சாச்சு. சப்பாத்தியும் சுட்டாச்சுங்க பாருங்க. சப்பாத்தியும் சுட்டாச்சு, கூட வந்து இட்லியும் சுட்டு இருக்கேன். சுட சுட ஆவி பறக்க.
ஆவி பறக்கும்.
ஆவி பறக்கும். ஓ, ஃபர்ஸ்ட் எனக்கு தானா?
போங்கப்பா.
பாருவா.
இந்தாங்கப்பா.
அப்பா அப்பா, ஆவி பறக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நானா நானா உனக்கு கூட வேணுமா? ஆ ஆ சரி சரி சரி.
வேணாமா.
ஆமாம் ஆமாம்.
அம்மாக்கு
நானா நீ கீழே
இந்த சப்பாத்தி பார்த்தீங்கன்னா எனக்கு வச்சுருக்கேன். நான் ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நான் மாமா கூட போய் சாப்பிட்ணும். அதனால மாமா வந்து கட்டில் மேலே இருப்பாங்க. அவங்க தான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இங்கே சாப்பிட்டுட்டு மாமாவுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நான் செஞ்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதனால அங்கே எடுத்து போகிறேன். இப்போ சும்மா இது வந்து அப்பா கூட அம்மா கூட ஒன்று சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் ஃபுல்லாக மாமா கூட போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஃபுல்லா. அப்பா அப்பா.
நம்ம வீட்டில் சப்பாத்தி, இட்லி, குருமா,
இட்லி, குருமா, வடகறி இல்லையா?
வடை இருக்கு, கறி இல்லை.
அம்மா ஸ்ரீவாணிக்குமா
நம்ம வீட்டில் சப்பாத்தி, குருமா, இட்லி.
சப்பாத்தி
இட்லி
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
நம்ம வீட்டில் நைட்டு வந்து சப்பாத்தி, இட்லி. மறக்காம உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு கமெண்ட் பண்ணுங்க.
லலிதா சூப்பராக இருக்குது குருமா.
ஓகேவா?
லதா.
லலிதா கேட்டுச்சிங்களா?
லலிதாவா?
ஆ சாப்பிடு சாப்பிடு தங்கம் சாப்பிட்றீ.
ஆ.
இந்தாண்ணா ஆயாக்கிட்ட வாங்கிக்கோ.
சாப்பிட்டோன்னா அழுகுறாங்க.
ஆயாக்கிட்ட வாங்கிக்கணுண்ணா. தங்கம் நடி சொல்லும் பட்டு தங்கம்.
என்ன லலிதா, நோய் எனக்கு ஸ்பெஷலு அப்படின்னு சொன்னேன், ஒன்றுமே இல்லைன்னா செஞ்சே இல்லையா?
செஞ்சிட்டேன், ஸ்பெஷலாக தான் செஞ்சுக்கிறேன்.
இதில் என்னங்க ஸ்பெஷலு? ரொட்டி சுட்டு இருக்கிறா, அப்புறம் வந்து இட்லி 2 இட்லி வச்சிருக்கா. இதில் என்ன ஸ்பெஷலு?
கண்ண மூடுங்க.
ம் சரி. என்ன தரக்கட்டா?
இதுல வந்து ஸ்பெஷல்னு பார்த்தா இதுதான் ஸ்பெஷல். ஹார்ட் அம்பு.
என்னதுக்கு அது குச்சி மாதிரி?
எங்க மாமா நெஞ்சில போய் சல்லுன்னு சொருகிறதுக்கு
வர்றா.
இது ஒரு ஹார்ட்.
என்ன வெத்தலை மாதிரி இருக்கு.
இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணாத. சரி, எது ஹார்ட் மாதிரி இது?
ஹார்ட்டு செஞ்சதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, அம்புன்னு ஒன்று எத்தனை செஞ்சிருக்கா. யாரு உனக்கு இந்த ஐடியாலாம் கொடுத்தது? ஆ
எனக்கும் ரொம்ப நாளா ஆசை உனக்கு அம்பு உண்ணு அம்பு உண்ணுன்னு, அதான் விட்டேன் அம்பு.
அதான் thank you, நல்லா தான் இருக்கு.
இதுதான் ஹார்ட்.
ம் யார்ட்டா உன் ஹார்ட்டா?
இது வந்து பெரிய, ஆஹா, இது வந்து என் ஹார்ட்டு, இது வந்து உங்க ஹார்ட்டு.
ஆ ஓ, அப்போ என் ஹார்ட்டில் தான் வந்து அம்பு இருக்குது.
ஏ இல்லை, யார் ஏன்னா வந்து இங்க வந்து ஸ்ரீவாணியா இருக்கால்ல, அதனால உனக்கு வந்து சின்னதாயிடுச்சு.
ஆ ஆ
எனக்கு வந்து எல்லாரும் இருக்கிறதுனால பெருசாயிடுச்சு.
சரி ஓகே. சரி கூட பசி அடையுது.
சரி, நானே ஊட்டி விட்டுட்டா
ம் ஓகே.
நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. ஹார்ட்டை பிரிக்கணுமா?
அப்படியே குத்துரு, நான் ஞாபகத்தமா அப்படியே வச்சுக்கிறேன்.
சரி, எங்க மாமா எனக்கொசரம் இந்த பெரிய ஹார்ட்டை அப்படியே சாப்பிட போறாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் வந்து குருமா.
ஆ, ஹார்ட்டை ரெண்டா பிச்சிட்டேன்ப்பா.
என்னாச்சு? அடி பாவி, ரொம்ப ஓவரா தான் எனக்கு.
இதே தட்டுல என் இதயத்தை தொலைச்ச அந்த மாதிரி இந்த மாதிரி.
இந்த குருமாக்குள்ள என் இதை தொலைச்சிட்டேன்.
இந்தாங்க.
ஐயோ ஆட்ட கஷ்டனே.
என்னப்பா? ஐயோ, ஏய் இல்ல, இது உங்க ஹார்ட் பா, என் ஹார்ட் இன்னும் கடிக்கல.
அதான் கஷ்டம்.
பார்த்து வலிக்க போகுது.
என்ன வாய் வரவே மாட்டேங்குது.
அதுவும் ஹார்ட் இல்லை, ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆம்பளைங்க ஹார்ட்டு கூட கச்சிடலாம் உடச்சிடலாம், பொம்பளைங்க ஹார்ட்டு மட்டும் எதுவுமே பண்ணிட்டு போய் பிரிக்கவே முடியலையா.
இப்போ என்னன்றாங்க நீங்க, அது ஒண்டி பதில் சொல்லுங்க.
சரி
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து வெள்ளை முக்கால போட்டு குருமா, சப்பாத்தி, இட்லி நல்லா செஞ்சோம், நல்லா சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மழைக்கு வந்து நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டதே ரொம்ப பெரிய விஷயம். மழையில் ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு ஒரு சிலருக்கு பிடிக்கும். மறக்காம உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் வந்து ஒரே ஒரு சப்பாத்தி ஒரே ஒரு இட்லி தான் சாப்பிட்டேன். இப்போ மாமா கூட சேர்ந்து சாப்பிட்ருவேன். அதனால் மாமா வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட்டை சாப்பிட்டோம், அப்புறமா இட்லி சாப்பிட்டோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகேங்களா? Okay, bye.
பாய்.